பல 16வது அவதாரமாட்டு அவர் அவதாரம் 16 எடுக்கிறாரு.
16வது.
அங்கேருந்து வரப்புமே
எத்தனாவது? ஒன்பதாவது. எத்தனாவது குமரி ஆற்றங்கரை?
உங்கள் இதில் 11ன்னு
மூணு
எங்களுக்கு 18
போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன்.
மூணு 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 மூணாவது கருவூரார்.
சித்த பீடாதிபதி ஆதிக்கரூரார், அனாதிக்கரூரார், தொன்மதுரை கருவூறார், தென்மதுரை கருவூறார், குமரியாற்றங்கரை கருவூறார்.
குமரி ஆற்றங்கரை. ஐந்து.
இந்த குமரி
ஆ
ஐந்தாவது கருவூறார்.
ஆற்றங்கரை கருவூறார் 16வது அவதாரம்.
ஆ
16வது ஆளாட்டு வர்றது குமரி ஆற்றங்கரை.
ம்.
அந்த குமரி ஆற்றங்கரைங்கிறது இந்த இடம்தான் குமரி ஆற்றங்கரை.
இந்த இடம் தான் குமரி ஆற்றங்கரை. ஆ
இது வந்து இந்த ஆறு அப்போ வந்து பரவலாக போயிருக்கும்.
ஆ.
அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் அங்கே கொஞ்சம் ஒரு 10 இது 100 அடிக்கு அப்புறம் போயிடுச்சு. இப்போ அந்த பக்கம் இருக்குது.
இப்போ அந்த பக்கம் போயிருச்சு. ஆ. இப்போ இந்த இடம் அகழ்வாராய்ச்சி பண்ணுற இடம்.
இந்த இடம் பட்டாள தோப்பு. அதாவது இங்கே வந்து எந்த அரசன் இருக்கிறானோ அந்த அரசனுடைய பட்டாளங்கள் இங்கே தங்கியிருக்கும்.
ம். ஆ, எந்த அரசர் இருக்காங்களோ அவங்களுடைய படைப்பட்டாளங்கள் அந்த பட்டாளத்தோப்பில் தங்கியிருக்கும்.
எந்த இங்கே வந்து 4 இந்த இடம் அதான் இங்கே அகழாராய்ச்சி பண்ணி கண்டெடுத்த வாழையெல்லாம் பத்மநாபபுரம் பேலஸில் அருங்காட்சியகத்தில் இப்பவும் இருக்கு.
ஆ. பத்மநாதபுரம் அருங்காட்சியகத்தில் இருக்குது.
அருங்காட்சியகம் இருக்கு.
பத்மநாதன் கோயிலுக்கிட்ட இருக்குதா இல்லை
அரண்மனை.
இங்கே தக்கலை
பத்மநாதபுரத்தில் இருக்கா?
அரண்மனை நேற்று காட்டல.
கழிஞ்சவொடனே பத்மநாபரோட ஒரு இடம்.
நாம் நேற்று போன பக்கம்தான்.
நேற்று அரண்மனை இருக்குன்னு சொன்னல.
ஆ, அங்கே.
ஆமாம், அந்த அரண்மனையில் அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க.
சரி, அங்கே போயிட்டு போவோம். அங்கே வச்சுருக்காங்க.
அதாவது நான் இது 48ல்.
இங்கேருந்து எப்போ கண்டுபிடிச்சி எடுத்தாங்க?
48.
48ல் கண்டுபிடிச்சி எடுத்தாங்க.
ஆமாம்,
ஆனால் சோழ மண்டல காலத்தில் சோழ மன்னர்கள் ஆட்சி.
எல்லா மன்னர்களும் இந்த இது வந்து போர்க்களம் தான். காவல் கிணறுக்கு இந்த சைட்லேயே போர்க்களமாக தான் இருக்கும்.
ஆ.
எந்த அரசங்களை பிடிக்கிறாரோ அவருடைய போர் ஆளுங்கள் அங்கே நடத்திடுவாங்க.
ம். ஆ.
இங்கே ஒரு சின்ன கோட்டை இருந்திருக்கு.
ஆ.
கரும்புராஜன் தான் ஒரு ஆள் இருந்திருக்காரு முன்னாடி. ஏன்னா அது பள்ளியறை வயலுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அந்த வயல் செக்கடி வயல், பள்ளியறை வயல், இப்படி தான் அந்த ஊருக்கு பேரே வரும், இடங்களுக்கு பேர்.
ஆ. ம். பேர்.
ஆமாம், ஏன்னா நம்ம வந்து 1000 வருஷத்துக்கு அப்புறம் பேசுவோம்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அந்த 1000 வருஷமும் இந்த இடங்களுக்கு பேர் இப்படி தான் இருக்குது.
ஆ.
இதுதான் ஊர். கிணறு கிணறு கிடக்கு.
ம்.
கீழே தோண்டினா அவ்வளோ ஓடு தான் வரும்.
ம்.
கொசக்குடி இருக்கிறதுக்கு ஆதாரம் ஓடு தான்.
ஒத்தக்குடி இருந்ததுக்கு ஆதாரம் ஓடு தான் வரும் அந்த இடத்துல. ஆ.
இப்படி உள்ள இடம் இது.
சரிங்க ஐயா.
இது இந்த அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 1000வது வருஷத்தில் ராஜராஜ சோழ சுசீந்திரன் கோயிலுக்கு வந்து அந்த தேரோடு வீதி அமைச்சு ஆற்றை மாற்றி விடுறான்.
ம். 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 ம்.
இங்கே ஒரு அணை இருக்குது, சோழம் திட்ட அணை.
ஆ. சோழந்திட்டானு. ஆ.
ஆமாம், அது வந்து அவன் கட்டி அந்த தண்ணியை சேமித்து வச்சுக்கிட்டு அந்த ரிவரை மாற்றி விடுறாங்க.
ம். ம். ம்.
தெப்ப குளமாக இருக்கிற இடத்த இடமா ஆக்கிக்கிட்டு அந்த ஆற்றை கொஞ்சம் தள்ளி சுசீந்திரத்துக்கிட்ட ஆறு போயிடல, அந்த ஊராக்கிக்கிட்டு தேரோடு வீதி அமைச்சது எல்லாம் ராஜராஜ சோழன்.
ம். ம். ஆமாம். ஆ. சோழன் தேரோடும் வீதி அமைச்சது சுசீந்திர கோயிலுக்கு கல்.
இது கல் போட்டது, நாத்தியது எல்லாம் அவன் தான்.
அந்த கோயில் கற்கோயிலாக கட்டினது யாரு? சுசீந்திர.
அதுக்கப்புறம் 3 மன்னர்கள் சேர்ந்து
அதுக்கப்புறம் 3 மன்னர்கள்
ஆமாம், அப்படிதான் 4 மன்னர்கள் சேர்ந்து கட்டின கோயில் பாடல் கூட அது இருக்கும்.
அதில் இருக்கும்.
அது முதல்ல கல் போட்டது வந்து ராஜராஜ சோழன்.
ராஜராஜ.
அப்போ ராஜராஜ சோழன் நாட்டை ஆள சமயத்தில் ராஜேந்திர சோழன் தென்பகுதியை ஆள்றான், இவர் வடபகுதியை ஆள்றார்.
ஆ ஆ ஆ
அப்போ 2 பேருமே இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க.
ம்
வந்ததை அவருடைய குலகுரு கருவூரார்.
ம் 11வது கரூரர், தஞ்சை கருவூரார்.
ஆமாம், அப்போ கருவூரார் இங்கே வந்ததுனால இந்த இடத்த இந்த கோயிலை அந்த ரிஷிக்கு சபாவை கோயிலாட்டம் ஆக்குறாங்க.
ஆ ஆ
புனரமைப்புன்னு தான் கல்வெட்டு.
புனரமைப்பு. ஆ ஆ புனரமைக்கிறார்.
கெட்டினார்னு இல்லை, புனரமைப்பு. அப்போ அதுக்கு முன்னாடியே ரிஷிக்கு சபா இருந்திருக்காரு.
குமரியாற்றங்கரை கருவூரார் இருந்திருக்கிறார். 11வது கருவூரார் தாத்தா வந்து தான் புனரமைப்பு பண்றாரு.
புனரமைப்பு பண்ண அவர் பண்ண ராஜேந்திர சோழ
அவருக்கு பிறகு அந்த ஞாபகார்த்தமா இருக்கணும்னு ராஜேந்திர சோழன் பண்றார் கோயில்.
சோழனா புனரமைக்கப்பட்ட கோயில். அது வந்து ராஜராஜன் கெட்டுற கோயில், இது புனரமைச்ச கோயில்.
ஆ புனரமைச்ச கோயில்
அப்போ இது வந்து தான் இதான் முதல்ல உள்ள ஆரம்பம் இங்கே தான்.
இங்கே தான். குமரியாற்றங்கரை கருவூரார் வந்து இருந்த ஆரம்ப இடம் இதுதான்.
ஆமாம், இருந்தது ஊர் எல்லாமே இதுதான் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு.
அதுக்கப்புறம் காடாக இருந்த இடம் தான் சுசீந்திரம், மற்ற இடங்கள் எல்லாமே நாகர்கோவில் உட்பட
ம் ம் எல்லாமே உள்பட. ஆ சரிங்க ஐயா.
எல்லாமே ஒரு 800 வருஷத்துக்கு முந்தி தான் உங்களுக்கு நாகராஜா கோயிலெலாம் வரும்.
ஆ
இதுக்கு பக்கத்தில் புது கிராமத்துக்கிட்ட ஒரு கோயில் இருக்குது, சேரமன்னன் வந்து கட்டின கோயில்.
ம்
அந்த கோயில் வந்து 700 வருஷம் ஆச்சு.
700.
அங்கே கல்வெட்டு இருக்கிறது.
ஆ சரி.
அங்கே நிறைய பிராமணன் கொண்டு குடியிருச்சு.
ஆ
அந்த பிராமணங்கள்லாம் இருந்து குருவூர் அமைச்சு தாசிகள் கூட அங்கே வச்சுருக்காங்க.
ஆ ம் ஆ
வச்சு அந்த கல்வெட்டில் எல்லா குறிப்பும் இருக்குது இப்போ.
ம் இப்போமா இருக்கு.
ஆமாம், இப்போ இங்கே வந்து 8 9 கல்வெட்டு உண்டு.
சரிங்க. இங்கே. ஆ
இந்த 9 கல்வெட்டில் அகலாராட்சியில் கல்வெட்டு கொண்டு போயிட்டாங்க.
ம்
மிச்ச கல்வெட்டோட காப்பி என்கிட்ட இருக்கு.
சரிங்க ஐயா. ம்
அந்த ராஜேந்திர சோழன் புனரமைச்சாங்கிறதுக்கு உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி கீழே பார்த்தீங்கன்னா 2 லைன் கம்ப்ளீட்டாக அவரது கல்வெட்டு தான்.
ம் ம் இருக்கும்.
அதில் தான்
இப்போ அதே ராஜராஜ சோழன் வழியிலையும் குமரியாற்றங்கரை கருவூரார் வழியிலையும் அனைத்து தமிழக கோயில்லையுமே நம்ம தமிழில் தான் குடமுழுக்கு நடத்தணும். இவங்களோட முறைப்படி உயர்நீதிமன்றம் நம்மளுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்கு.
கரூரார் அமராவதி ஆற்றங்கரை கருவூரார் கோயிலில் குடமுழுக்கு கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி நடந்தது. அங்கெல்லாம் நம்ம கேட்டோம், தஞ்சை கோயிலுக்கு கேட்டோம், அந்த கரூராரோட குருவழி வாரிசுகள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ மென்மேலும் நம்மளுக்கு இதெல்லாம் இவங்களோட செயல்பாடெல்லாம் நமக்கு வந்து வெற்றி ஆகணும். அவங்க உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த கோர்ட்டோட தீர்ப்பின்படி ஒவ்வொரு கோயில்லையும் நம்மளுக்கு குடமுழுக்கு தமிழில் தான் நடக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டு ஒவ்வொரு கோயிலாக அருள்வளம் வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
தமிழில்.
இப்போ
நாங்கள் வந்து இது பண்ணுறது ஹோமம் வளர்க்குறது வர தமிழ்லேயே பண்ணியிருக்கோம்.
ஆ நீங்கள் தமிழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஏற்கனவே கணேசன் சொல்லி ஒரு ஆள் சுசீந்திரத்தில் இருக்கார்.
ஆ சரி.
அவர் நிறைய கோயிலுக்கு சின்ன பையன்தான், இதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்தார்.
ஆ. வந்திருக்கிறாரு.
ஆமாம்.
சரி, நீங்கள் இந்த தமிழ் கல்வெட்டுக்குரிய அந்த ரெக்கார்டெல்லாம் காட்டுங்க. நம்ம கோர்ட்டில் வந்து கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு நம்ம தமிழ் மேலே வர்றதுக்கும் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்கும்.
ம் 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 சரி சரி.
அதுக்காக தான் வந்திருக்கோம். வாங்க போகலாம்.